Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டி தஞ்சாவூர் சாலையை நான்கு வழி சாலையாக அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து விபத்தில்லா சாலைகளை அமைக்கும் வகையில் இச்சாலை பணி மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டி கடை வீதியில் சாலைகள் உயரமாக அமைக்கப்பட்டது. இதனால் தற்போது பெய்த பருவமழையின் காரணமாக தண்ணீர் வடிகால் வசதி இல்லாததால் குடியிருப்பு பகுதிகளை தண்ணீர் சூழ்ந்து உள்ளது. மீன் சுருட்டி அருகே வெண்ணங்குழி கிராமத்தின் வழியாக செல்லும் வெண்ணங்குழி ஏரி வடிகால் ஓடை வழியாக சென்று வடவாற்றில் கலக்கிறது. இந்த ஓடை கடந்த சில வருடங்களாக தூர்வாரப்படாமல் தண்ணீர் செல்ல வழியில்லாமல் வெண்ணங்குழி கிராமத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் தெரு உள்ளிட்ட பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் இரவு சுமார் இரண்டு மணியளவில் தண்ணீர் புகுந்தது. இதனால் அந்த பகுதியில் தூங்கிக் கொண்டிருந்த மக்கள் செய்வது அறியாமல் தேசிய நெடுஞ்சாலைக்கு ஓடி வந்தனர். குடியிருப்பு பகுதிகளில் இடுப்பளவு தண்ணீர் சூழ்ந்த நிலையில் சாலைகள் அமைக்கும் போது மழைநீர் வடிகால் கால்வாய்கள் அமைக்காததே இதற்கு காரணம் என கூறி பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் மறியலிலும் ஈடுபட்டனர். இதேபோல் காடுவெட்டி, பாப்பாக்குடி, வெண்ணங்குழி, வாழைக்குட்டை, மீன்சுருட்டி, வீர சோழபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழைநீர் செல்ல கூடுதலான வடிகால் மதகு வசதி தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே அமைக்க வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்த ஜெயங்கொண்டம் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். வெண்ணங்குழி கிராமத்தில் உள்ள பொதுமக்களை நேரில் சென்று ஆறுதல் கூறி அந்த பகுதியை சேர்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிகளிலும் மற்றும் கோவில்களிலும் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான உணவு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டன.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் ஆர் கே பானு.